வணக்கம். மீண்டும் Money Pechu உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் 150 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. பேங்க் நிஃப்டி 300 பாயிண்ட்டுக்கு மேலே ப்ளஸில் இருக்குது. நம்மளாம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் மார்க்கெட்டை ட்ரைவ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி மார்க்கெட்டை மெயினாக ட்ரைவ் பண்ணுறது ஃபஸ்ட்டு கோல்டு வந்து 5900 தாண்டிடுச்சு. 5900 to 5925 trade ஆகிட்டு இருக்கு. ஸோ கிளியராக வந்து நீங்கள் 220 ரூபா ஜிஎஸ்டிக்கு ஆட் பண்ணால், அதுக்கப்புறம் மேக்கிங் சார்ஜஸ் நீங்கள் ஜிஎஸ்டி மட்டும் ஆட் பண்ணால் கூட 6150 to 6200 gold இருக்குது. கோல்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் இது ஸ்ட்ராங்கு, இது கரெக்டாகும்னு நினைக்காதீங்க. கோல்டு இங்கேருந்து ஸ்ட்ரென்தன் தான் ஆகும், வீக்னஸ் வராது. உலகத்தில் ரெண்டு வியூ பாயிண்ட் இருக்குது. இந்த ரெண்டு வியூ பாயிண்டில் மார்க்கெட் ஒரு வியூ பாயிண்ட் எடுத்திருக்கு. அதாவது அமெரிக்காவில் ரிசெஷன் வராது. அமெரிக்காவில் ரிசெஷன் வராதனால அதுக்கு முன்னாடியே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஃபெட் கட் பண்ணுவாங்க. ஃபெட்டே 3 வாட்டி கட் பண்ணுவேன்னு சொல்லிட்டான். அப்படின்னா 4-5 வாட்டியாவது கட் பண்ணுவான். சில பேர் 8 வாட்டி கட் பண்ணுவான்னா ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால தான் யூஎஸ் ட்ரெஷரி ஈல்டு பயங்கரமாக இறங்கிடுச்சு. அமெரிக்காவில் சாஃப்ட் லேண்டிங் நடக்கும் அப்படிங்கிற ஒரு வியூ பாயிண்ட்டு. அதுதான் மார்க்கெட்டில் இன்றைக்கி டாமினன்ட் வியூ பாயிண்ட்டாக இருக்குது. இன்னொரு வியூ பாயிண்ட் என்னென்னா, இவங்க ரேட் கட் பண்ணால் உடனே திரும்பி இன்ஃப்ளேஷன் வரும். கொஞ்ச நாளைக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஹையாக வச்சாதான் முடியும். அதனால ரேட் கட்டுங்கிறது வந்தால் கூட second half of the year தான் வரும். ஸோ அமெரிக்காவில் ரிசெஷன் வரத்துக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறது அந்த கேம்போட வழி. இந்த வருஷம் ஃபுல்லாக இதுதான் ட்ரெண்டாக இருக்கும். என் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கோல்டு நிச்சயமாக மேலே போகும். ரிசெஷன் வந்தாலும் போகும், இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணாலும் போகும். ஸோ இந்த ரெண்டு சினாரியோவில் நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்கிறது கோல்டு. அண்ட் அதனால் gold related gold lending stocks நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு சினாரியோலையும் எந்த சினாரியோ எடுத்தாலும் கோல்டு தூக்கிடும். அதே மாதிரி நம்மளுக்கு ஃபார்மா ஸ்டாக்ஸும் பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா ரிசெஷன் இருந்தாலும் சரி, ரிசெஷன் இல்லாட்டாலும் சரி, மருந்து மாத்திரை தின்னே ஆகணும். அதனால ஃபார்மா ஓகே. ஐடியை பற்றி கடைசியாக பேசணும். ஸோ இது நம்மளது கிளியராக இந்த 3 பாயிண்ட்டு நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு நற்செய்தி, வேர்ல்டு மார்க்கெட் ஷேர்ஸில் இந்தியாவோட ஸ்டாக் மார்க்கெட் 5வது இடத்துக்கு போயிடுச்சு. வேர்ல்டு மார்க்கெட் வந்து 100னா இந்தியாவோட மார்க்கெட் கேப் வந்து 3.75லேருந்து 4% இருக்குது. நம்மளுக்கு மேலே ஜப்பான், அமெரிக்கா இருக்குது. நம்ம ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனுக்கு வந்திருக்கோம். நம்ம ஒரு மேஜர் எக்கானமியாக இருக்கோம் உலகத்தில். இந்த ஸ்ட்ரென்த் இருக்கிறச்ச மற்ற விஷயத்தெல்லாம் நம்ம பேச ஆரம்பிக்கலாம். முதல்ல பேசுகிறது இந்தியன் டொபாக்கோ கம்பெனி. எனக்கு ரொம்ப பிடித்த கம்பெனி. இதில் வந்து ரெண்டு விஷயம் நடக்கும். இந்த வருஷத்தில் ஐடிசி ஹோட்டல் ஷேர்ஸ் உங்களுக்கு தனியாக வரும். ரொம்ப சீப்பாக இருக்கும், கொடுக்காதீங்க, வச்சுக்கோங்க. ஏன்னா ஐடிசியே 40% ஷேர் ஹோல்டிங் இருக்கும். ஐடிசி இதில் கை போடுவாங்க, ஐடிசி இதை கைவிட மாட்டாங்க. அதனால் இது ரொம்ப ஸ்ட்ராங் கம்பெனியாக இண்டிபெண்ட்டாக ஓடும். அதனால் இதை விட மாட்டாங்க. ரெண்டாவது, யோகி தேவேஸ்வரோட லைஃப்பில் கடைசி வருஷத்தில் அவர் நாங்கள் வந்து மில்க் அண்ட் டைரியில் வருவோம்னு சொல்லியிருந்தாங்க. 2 வருஷமாக நான் இண்டிகோவில் பிளெயினில் போகிறச்செல்லாம் மேங்கோ ஸ்மூத்தி ஓசியில் கொடுப்பாங்க. இந்த மேங்கோ ஸ்மூத்தி வெளில கிடைக்காதான்னு நான் சுற்றின்னு இருந்தேன், கிடைக்கல. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐடிசி, நாங்கள் வேணுன்ட்டே இதை வந்து 2 வருஷமாக ட்ரையல் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஏரோப்ளேன் கொடுத்தோம், ஏர்போர்ட்டில் சில இடத்துல வச்சு பார்த்தோம், ஓவர்ஹெல்மிங் சக்ஸஸ், மக்களுக்கு பிடிச்சிருச்சுன்னாங்க. நான் அந்த மேங்கோ ஸ்மூத்தியை நிறைய உள்ளே தள்ளி இருக்கிறேன். ப்ராடக்ட் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்மூத்தியில் ஒரே ஒரு competition according to them Amul மட்டும்தான். நாங்கள் ரெண்டாவது இடத்துக்கு போயிடுவோம், சக்ஸஸ் ஆகிடுச்சு, இந்த ஸ்மூத்தியை நாங்கள் அகில இந்தியா ஃபுல்லாக லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்ட்டாங்க. வித் this அமுலுக்கு இவ்வளோ ஸ்ட்ராங் டிஸ்ட்ரிபியூஷன் கிடையாது, இவங்கள்ட்ட டிஸ்ட்ரிபியூஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் ரேப்பிடாக மார்க்கெட்டை கேப்சர் பண்ணுவாங்க. அடுத்த 2 வருஷத்தில் ஒரு புது பிராண்டு புது செக்டரில் ரெண்டாவது இடத்துக்கு போயிடுவாங்க. அடுத்தது ஃப்ரூட் பேஸ்ட் ட்ரிங்க்ஸை சுகர் இல்லாத ட்ரிங்க்ஸாக டெவலப் பண்ணுவோம், ஏன்னா இந்தியாவில் சுகர் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இளநீர் வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்தியாவில். இளநீரை வச்சு நாங்கள் ப்ராடக்ட் டெவலப் பண்ணுவோம், அது ஃப்ரூட் பேஸ்ட் இளநீர் ட்ரிங்காக இருக்கும், அதுவும் கூடிய சீக்கிரம் நாங்கள் லான்ச் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நாங்கள் ஆல்ரெடி வந்து பெரிய பால் பண்ணையெல்லாம் ரெடி பண்ணிட்டோம், பஞ்சாபில் சோர்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆஷீர்வாத் அப்படின்னு எங்கள் மதர் பிராண்ட் நேமில் பாலை இறக்குவோம், அமுலுக்கு காம்படிஷன் பண்ணுவோம், ஆஷீர்வாத் பால் கூடிய சீக்கிரம் இந்தியா ஃபுல்லாக வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்தியா ஃபுல்லானா 2 வருஷம் ஆகும். பட் மில்கில் they will become a stand by player. இதை தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஐடிசி ஒரு சிகரெட் கம்பெனி இல்லை. இந்த கம்பெனிக்கு ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் 25 டைம்ஸ் 26 டைம்ஸ் ஏர்னிங்ஸில் உங்களுக்கு ஓசியில் இந்த கம்பெனிலாம் கிடைக்குது. அடுத்த 25 வருஷம் சிகரெட் இருக்கும் இந்தியாவிலையும் உலகத்துலேயும். உலகம் ஃபுல்லாக சொல்கிறாங்க சிகரெட் கம்ப்ளீட்டாக எலிமினேட் ஆகிறதுக்கு 20-25 வருஷம் ஆகும். அதில் பண்ணுற லாபத்தை இது மாதிரி உங்களுக்கு டிவிடெண்ட்டாகவும் கொடுத்து இது மாதிரி இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி இந்தியாஸ் லார்ஜஸ்ட் ஃபுட் கம்பெனியாக மாறும் ஐடிசி. நீங்கள் நெஸ்லே ஹிந்துஸ்தான் யூனிலிவருக்கு 60 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் கொடுக்குற மாதிரி இன்னிலேருந்து 10 வருஷம் கழிச்சு யூனிலீவர் மாதிரி ஒரு கம்பெனியை அதுலேருந்து பிரிக்க முடியும். அதனால் பொறுமையாக இறங்கறச்ச ஐயா thank you very much அப்படின்னு அள்ளி போட்டுக்கோங்க. சும்மா சும்மா திரும்பி திரும்பி ஆப்பர்ச்சுனிட்டி வராது. அதனால் இந்த ஐடிசியை பற்றிய வந்த நியூஸு. அடுத்தது ஆக்சிஸ் பேங்க் ஒரு நியூஸ் வந்திருக்கு. ராஜ்யசபா சீட்டு ஆளும் கட்சி சைடாக நின்று தோத்தவர், அவர் வந்து பல இடத்துல மாட்டியிருக்கிறார். டிஷ் டிவி கோவிந்தா இருக்குது, அது மாதிரி ஒரு கேபிள் கம்பெனி ஒன்று கோவிந்தா ஆயிடுச்சு. எல்லாமே கோவிந்தா ஆகி கடைசியில் இந்த ஜி டிவியை மட்டும் சோனிக்கு விற்க ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. சோனி என்ன சொல்கிறார், காசு வாங்கிட்டு இடத்த காலி பண்ணுங்கிற சொல்லாமல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதில் இவங்களுக்கு 4% தான் ஷேர் இருக்குது, மற்றதெல்லாம் விற்றுட்டாங்க. இன்றைக்கி ஜி லேர்ன் அப்படின்னு ஒரு கம்பெனி, ஸ்கூலுக்கெல்லாம் சர்வீசஸ் கொடுக்குற கம்பெனி, ஆக்சிஸ் பேங்க்கிட்ட டிஃபால்ட் ஆகி ஆக்சிஸ் பேங்க்கு நான் பேங்க்ரப்சி கோர்ட்டுக்கு அவங்கள இழுத்துருக்காங்க. எவ்வளோ நாளைக்கு இது மாதிரி ஆட்களை கவர்மெண்ட் ப்ரொடெக்ட் பண்ணுங்கிறது நம்மளுக்கு தெரியல. அதனால் இது இன்னொரு பேட் நியூஸு ஜி குரூப்லேருந்து இன்றைக்கி வந்திருக்கு. ஆக்சிஸ் வந்து அந்த கம்பெனி திவால் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்டில் வந்து இன்ஃப்ளேஷன் ப்ரெஷர்ஸ்னால இந்த வருஷமும் பெருசாக டிமாண்ட் இருக்காது. ஓவராலாக வேல்யூ ஏறும், வால்யூம் ஏறாது. விலைவாசி ஏறினப்பனால டேர்ன் ஓவர் ஏறுமே தவிர ஆக்சுவலாக வால்யூம் ஏறாது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. அடுத்த வருஷம் 2024 செகண்ட் ஹாஃபில் தான் ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மான்சூன் அண்ட் மற்ற இடத்துல ஃபெயிலியர்னால இது நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து யூனிலீவரோ நெஸ்லேயோ 20% க்ரோத் வரும்னு நினச்சோன்னா வராது. ஐடிசியில் ஓரளவு வரும். ஏன்னா அவங்க ரிலேட்டிவ்லி ஸ்மால் பிளேயர், புது புது ஏரியாவில் போடுறதுனால அவங்களுக்கு வரும். டாடா கன்சியூமர்லேயும் பெரிய க்ரோத் இருக்காது. அதனால தான் டாடா கன்சியூமர் ஏதாவது பிராண்டை வாங்கலாமான்னு பார்க்குறாங்க. டாடா கன்சியூமர் நான் பல தடவை சொன்ன மாதிரி வைர ஊசியை வச்சு கண்ணை குத்திக்க முடியாது. ஸோ நம்மளுக்கு வந்து காட்ரேஜ் கன்சியூமர் வாங்க முடியாது, டாடா கன்சியூமர் வாங்க முடியாது. நெஸ்லே அண்ட் யூனிலீவர் வெளிநாட்டில் கன்சிடர் பண்ணுங்க. இதுதான் என்னோட நியூஸு. அடுத்தது இவி வெஹிக்கிளை பற்றி ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த இவி வெஹிக்கிள் வந்து இந்தியாவில் சூப்பராக பண்ணிடுச்சு. இந்த வருஷம் ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு லட்சம் வண்டி விற்றுருக்கு. That means 12 months in a row 1 lakh vehicle விற்றுருக்கு. ஓவராலாக 1.5 மில்லியன் வெஹிக்கிள்ஸ் விற்றுருக்காங்க. இந்தியாவில் வந்து 7லேருந்து 8% வந்து இவி வெஹிக்கிள்ஸ் ஆகிடுச்சு. இதில் especially 3 wheeler passenger vehicle EV ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. லோஹியா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதில் பஜாஜ் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. பஜாஜ் தான் 3 wheeler dominant player. Bajaj வந்து ஆல்ரெடி லான்ச் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரம் இவி வந்து ஆட்டோ ரிக்ஷாவை இவி தூக்கிடும்னு நான் நினைக்கிறேன். பட் மெட்ராஸில் என்னை சுற்றி என்னால் பார்க்க முடியல, ஏன்னு தெரியல. பட் இதை பற்றி ப்ளூம்பர்க்லேயும் வால் ஸ்ட்ரீட்லேயும் ஆர்டிக்கல் வந்துருச்சு. காரில் வந்து 2 to 3% தான் பெனட்ரேஷன். இது ஏன்னா வெறும் டாட்டா மட்டும்தான் 15-16 லட்ச ரூபாவில் ஒரு கார் போட்டிருக்கான். ஸோ 16 லட்ச ரூபாவில் ஒரு காருங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் பெனட்ரேஷன் கம்மி. பட் டாட்டாவே இந்த வருஷத்தில் 1 லட்சம் காருக்கு மேலே இவி விற்றுருவாங்க. அடுத்த வருஷம் 1.5 லட்சம் கார் விற்போம்னு சொல்கிறாங்க. 2026க்குள்ளே 10 மாடல் வச்சிருவேன்னு சொல்கிறாங்க. இந்த பேட்டரி டெக்னாலஜி அவங்க சோர்ஸ் பண்ணதுனால அவங்களால வந்து தனியாக இவிஏம் ப்ராஃபிட்டபிளாக மாறிடும்னு டாடா கம்பெனி சொல்கிறாங்க. ஸோ இது very clear. In two wheeler segment எனக்கு ஓலா மேலே நம்பிக்கை இல்லை. ஓலா இப்பயே ப்ளீஸ் கன்சிடர் பண்ணாதீங்க. மற்றதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக ஒரு வீடியோவே போடுறேன் நான் நெக்ஸ்ட் இயர் பிகினிங்கில். பட் நம்ம பஜாஜ் அண்ட் ஹீரோவை கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். ஹீரோ ஏத்தரை பிடிச்சிருவான், அதனால ஹீரோவை கன்சிடர் பண்ணுறோம். பஜாஜ் சுயமாக ஸ்ட்ரென்தன் ஆகிடும். டிவிஎஸ் வைர ஊசி கண்ணில் வைக்க முடியாது. நம்ம எக்ஸைடும் அமர் ராஜாவையும் கன்சிடர் பண்ணியிருக்கோம். வெரி ப்ராஃபிட்டபுளாக இருக்குது. We will consider it further. கடைசியாக நான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தது ஐடி பற்றி நியூஸு. இன்றைக்கி ஆக்சென்ச்சரே சிங்கிள் டிஜிட் க்ரோத் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால ரொம்ப கட்டத்துக்குள்ள இருக்குது. ஓவராலாக market is in very Difficult situation. உலகத்தில் 4.5 லட்சம் பேர் காலி வேலை. அப்படின்னா ஒரு ஹவருக்கு 24 பேர் காலி. இந்தியாவில் 36,000 பேருக்கு வேலை காலி. நேற்று பேடிஎம்மில் 1000 பேருக்கு வேலை காலி. டன்சோ பைஜூஸ்லேயும் பல ஆயிரம் பேருக்கு வேலை காலி. இப்போ அங்கே விட்டு இங்கே விட்டு டாடா கன்சல்டிங், இன்ஃபோசிஸ், விப்ரோ, HCL ஆட்கள் பிடிக்க மாட்டேங்கிறாங்க. யாராவது வேலையை விட்டு போனாங்கன்னா டாட்டா சொல்லிடுறாங்க. டிசிஎஸில் அதான் ஃபஸ்ட்டு கம்பெனி இந்தியாவில் where people are retiring in IT. Retire ஆனவங்கள replace பண்ண மாட்டேங்கிறாங்க. ஓவராலாக ஐடியில் number of people is shrinking. இது அக்டோபர் 2024 வரைக்கும் இருக்கும். அப்போது ரிசல்ட் வர வர மார்க்கெட்டில் கரெக்ஷன் இருக்கும். இந்த மார்க்கெட் கரெக்ஷன்னால் வந்து ஐடி ரொம்ப அவுட் ஆஃப் ஸ்பிங்க்கு ஏறாது. நம்மளுக்கு நல்ல ஒண்டர்ஃபுல் கன்சிட்ரேஷனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா கரெக்ட் ஆச்சுன்னா வேல்யூவேஷன்ஸ் ஜஸ்டிஃபை பண்ண முடியும். நம்ம பிக் ஃபோரை கன்சிடர் பண்ணுவோம். ஸோ இதுதான் இன்னைக்கு வரைக்கும் வந்த செய்தி. இந்த செய்திகளை யூஸ் பண்ணுங்க. நான் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, உங்களை தலையால் தண்ணி குடித்த நாட்கோவை பற்றி சொன்னேன். நாட்கோவை 740, 750, 760இல் சொன்னேன். கப்புனி ஏறி நாட்கோ 820க்கு போயிடுச்சு. ஈவன் now Natco சீப்பாக இருக்குது. Please consider Natco. Manappuram சீப்பாக இருக்குது, கன்சிடர் மணப்புரம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.